வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், இந்த கூடையோட டிசைன் பாருங்கள். நல்லா பெரிய கூடை இது. இந்த ஷேப் பாருங்கள், ரவுண்டாக நல்லா அழகாக போட்டிருக்கேன். அதை இந்த பக்கம் எப்படி போடலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த கைப்பிடி நம்ம எப்படி போடலாம் நம்ம பார்க்கலாம். நான் ஒரு கைப்பிடி போட்டுட்டேன். இப்போ இதுக்கு வந்து இன்னொரு பக்கம் கைப்பிடி பாருங்கள். 5 ஒயர் கட் பண்ணணும். 7.5 அடியில் நான் 7.5 அடியில் 5 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். நான் ஒரே கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரே கலர் வேணும்னாலும் ஒரே கலர் எடுத்துக்கலாம். இது நான் மல்டி இது பாருங்கள், மல்டி கலரில் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் மல்டி கலர் வேணும்னாலும் நீங்கள் மல்டி கலர் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இப்படி ஒரே கலர் போட்டுட்டு உள்ளேயும் நீங்கள் இதுக்கு ஒயிட் நான் மெயினாக கொடுத்துருக்கேன் இல்லையா, ஒயிட்லேயும் ஒரு ரவுண்ட் நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஒயிட் போட்டால் அழுக்காயிடுமே அப்படின்னு நான் பார்க்குறேன். அதுக்காக தான் நான் பாருங்கள் எவ்வளோ கனமாக போட்டிருக்கேன். 5 ஒயர் எடுத்திருக்கோம், நல்லா கனமாக வந்திருக்கு. இப்போ இந்த 5 ஒயரையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம இப்படி அடுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடுக்கிட்டு இதுக்கு சென்டர் எதுன்னு பார்க்கணும். பாருங்கள், இப்படி ஒன்று மேலே ஒன்று நம்ம அடுக்கிக்கணும். அடுக்கிட்டு சென்டர் எதுன்னு பார்க்கணும். 2 லைன், மேலே ஒரு லைன், கீழே ஒரு லைன், 2 லைன் நம்ம கணக்கு வச்சுக்கணும். 2 லைன் தான் நம்ம போட போகிறோம். இப்போது 2 லைன் தான் இப்படி வரப்போகுது. அதனால் இந்த 2 லைன் நம்ம கணக்கு வச்சுட்டு சென்டர் எதுன்னு பார்த்து இந்த சென்டரில் 2 லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 லைனுக்கு கீழே இப்படி விட்டுடலாம். இப்படி கீழே விட்டு இப்படி எடுத்துட்டு ஈவனாக வச்சுக்கணும். பாருங்கள், இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு 2 எண்டையும் இப்படி ஈவனாக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி இருக்கணும். இப்படி ஈவனாக இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உங்களுக்கு எந்த பக்கம் வாட்டமாக இருக்கோ அப்படி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இப்படி வச்சுக்கிறேன். உங்களுக்கு எப்படி வாட்டமாக இருக்கோ அப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நம்ம எப்போவுமே நம்ம உருட்டு கைப்பிடி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம பின்னிட்டே வரணும். இதை சேர்த்து பின்னணும். என்ன பண்ணணும்னா கூடையும் சேர்த்து இந்த ஷேப் நமக்கு ரவுண்ட் இங்கே வரணும். அப்போது பாருங்கள், காமிக்கிறேன். எனக்கு இப்படி வச்சா என்னால் பின்ன முடியாது, அதனால் நான் இப்படி வச்சுக்கிறேன். இப்படி வச்சுட்டு பாருங்கள், 1 by 1 இப்போ இன்ட்டு மாதிரி நம்ம இதை ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒயரு மேலே இங்கே வைக்கிறோம். அதுக்கு மேலே ரைட் சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஒயரை இப்படி இன்ட்டு மாதிரி வைக்கிறோம். பாருங்கள், இப்படி வைக்கிறோம். அப்புறம் இந்த சைடு இருக்கிற ரெண்டாவது ஒயரை இந்த ஒயருக்கு மேலே வைக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி ஒயர் கீழே இருக்குது, அதனால் இந்த பக்கம் இருக்கிற ரெண்டாவது ஒயரை இங்கே மேலே இருக்கிறதுனால கீழே வைக்கிறோம், இந்த ரெண்டாவது ஒயருக்கு மேலே வைக்கிறோம். உங்களுக்கு ஆல்ரெடி இந்த உருட்டு கைப்பிடி போட தெரியும் இல்லையா, அப்போது ஈஸியாக நீங்கள் போட்டுடலாம். இப்போது மூணாவது ஒயரை கீழே வைக்கிறேன், இந்த ஒயருக்கு மேலே வைக்கிறேன். பாருங்கள், இந்த சைடு இருக்கிற மூணாவது ஒயரை மேலே வைக்கிறேன், இந்த ஒயருக்கு கீழே வைக்கிறேன், இந்த ஒயருக்கு மேலே வைக்கிறேன். இப்படி தான் ஒன்று மேலே ஒன்று கீழே அப்படி வரணும். நாலாவது ஒயரை கீழே ஒயர் இருக்குது, அதனால் மேலே வைக்கிறேன். ரெண்டாவது ஒயருக்கு கீழே, மூணாவது ஒயருக்கு மேலே அப்படி வைக்கிறேன். பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிற நாலாவது ஒயரை மேலே ஒயர் இருக்குது, அதனால் கீழே வைக்கிறேன். இப்படி கீழே, இப்படி மேலே, இப்படி கீழே, இப்படி மேலே, இப்படி கொண்டு வரணும். அப்புறம் அஞ்சாவது ஒயரு பாருங்கள், அஞ்சாவது ஒயரு மேலே ஒயர் இருக்குது, அதனால் கீழே வைக்கிறேன். ரெண்டாவது ஒயருக்கு மேலே வைக்கிறேன், மூணாவது ஒயருக்கு கீழே, இப்படி மேலே, இப்படி மாற்றி மாற்றி கீழே மேலே கீழே மேலே அப்படி வச்சுட்டே வரணும். இந்த பக்கம் அஞ்சாவது ஒயரை கீழே ஒயர் இருக்குது, அதனால் மேலே வைக்கிறேன். அதுக்கு கீழே, அடுத்த ஒயருக்கு மேலே, அதுக்கு அடுத்த ஒயருக்கு கீழே, அதுக்கு அடுத்த ஒயருக்கு மேலே. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இன்ட்டாக வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக பண்ணிக்கோங்க. டைட்டாக இப்படி இழுத்துட்டோம், ஒரு ஒரு ஒயராக இழுத்திங்க அப்படின்னா டைட்டாக வந்துடும் நமக்கு. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் இப்படி இழுத்துக்கணும். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் டைட்டாக எடுத்துட்டோமா. இப்போ என்ன பண்ணலான்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நம்ம ஃபஸ்ட்டுக்கும் ரெண்டாவதுக்கும் நடுவில் தான் நம்ம எடுக்க போகிறோம் ஒயர். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு இந்த கைப்பிடி போட தெரியும், உருட்டு கைப்பிடி போட தெரியும்னா அப்போது நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஒயருக்கும் ரெண்டாவது ஒயருக்கும் நடுவில் தான் நம்ம விட்டு விட்டு எடுக்கணும் இல்லையா. அப்போது இந்த பக்கம் வந்து ஒயர் மேலே இருக்குது, அப்போ நம்ம இந்த பக்கம் ஒயர் கீழே இருக்குது. இப்போ இந்த சைடு தான் நம்ம ஒயர் எடுக்கணும். ஒயர் எடுத்து பாருங்கள், இந்த ரெண்டு லைன் தான் நம்ம கணக்கு வச்சுக்கணும். இப்போ ரெண்டாவது ஹோல் இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம விட்ட ஹோல் பக்கத்தில் இந்த ரெண்டாவது ஹோலில் விடணும். விட்டு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள், ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வரோம். ரெண்டாவது ஒயருக்கு மேலே வைக்கிறோம், மூணாவது ஒயருக்கு உள்ளே, இதுக்கு மேலே, இப்படி உள்ள இப்படி வச்சு டைட் பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு கைப்பிடி நல்லா டைட்டாக வரும். பாருங்க, இப்போ நம்ம லெஃப்ட் சைட் பக்கம் வந்து கொண்டு வந்தோம் இல்லையா, இப்போது ரைட் சைட் பக்கம் அதே நம்ம விட்டோம் இல்லையா, அந்த ஹோல்குள்ளேயே நம்ம விட்டு இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். ஒரு ஒரு ஹோல்குள்ளே ரெண்டு ஒயர் விடணும், அப்போ தான் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ விட்டுட்டோம், விட்டு இப்போ எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுக்கும் ரெண்டாவதுக்கும் நடுவில் கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்து ரெண்டாவது ஒயருக்கு மேலே வைக்கணும், மூணாவது ஒயருக்கு கீழே வைக்கணும், இப்படி மேலே கீழே. பாருங்க, இப்போ ரைட் சைட் பக்கம் கொண்டு போயிடணும். அவ்வளோதான். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் நம்ம போட போட நமக்கு ஈஸியாக வந்துடும்.
அப்பப்போ நடுவில் நடுவில் இப்படி இழுத்துக்கோங்க. இப்படி இழுத்துட்டோம்னா டைட்டாக வரும் நம்மளுக்கு. இப்போது பாருங்கள், இப்போது இந்த சைடு கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ஹோல் வழியாக இப்படி விடணும். விட்டு மாற்றி மாற்றி ஒரு சைடு லெஃப்ட் சைடு பக்கம் எடுக்கிறீங்கன்னா அடுத்த சைடு வந்து ரைட் சைடு பக்கம் எடுக்கணும். இது மாற்றி மாற்றி எடுக்கணும். நீங்கள் தப்பாக போட்டிங்கன்னா அதுவே தப்பாக வந்துடும். திரும்ப பிரிச்சுட்டு தான் போடணும். அதனால் போடும்போது கவனமாக போடணும். இப்போது ரெண்டாவது ஃபஸ்ட்டுக்கும் ரெண்டாவதுக்கு நடுவில் எடுத்துன்னு வரணும். எடுத்துகிட்டு வந்து ரெண்டாவது ஒயருக்கு மேலே வைக்கிறோம். மூணாவது ஒயருக்கு கீழே, நாலாவது ஒயருக்கு மேலே, அஞ்சாவது ஒயருக்கு கீழே. இப்போ டைட் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், டைட்டாக பிடிச்சிட்டு இப்போது நம்ம லெஃப்ட் சைட் பக்கம் இருந்து ரைட் சைட் பக்கம் கொண்டு வந்தோம் இல்லையா? இப்போது ரைட் சைட் பக்கம் இருந்து லெஃப்ட் சைட் பக்கம் ஒரு ஒரு ஓட்டையிலும் ரெண்டு ரெண்டு முறை விடணும். இந்த கொண்டு வந்துடணும். இதே மாதிரி தாங்க இந்த ஓட்டையில் ரெண்டாவது லைன் கணக்கு வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கூடையோடு சேர்த்து நம்ம தூக்கும்போது வெயிட், இது பெரிய கூடை, வெயிட் தூக்கும்போது நமக்கு கூடை கைப்பிடி அறுந்து போகாமல் பாருங்கள், ரெண்டுத்துக்கும் நடுவில் எடுக்கணும். இப்படி மாற்றி மாற்றி வைக்கணும். பாருங்கள், இப்படி மாற்றி மாற்றி கொண்டு வரணும். ரொம்ப ஈஸி உருட்டு கைப்பிடி. பாருங்கள், இப்படி நம்ம ரெண்டாவது லைனில் கொண்டு வரோம். ரெண்டாவது லைனில் வரும்போது இந்த இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி சாய்வாக நம்ம கொண்டு டிசைன் கொண்டு வந்திருக்கு இல்லையா? இதில் ரெண்டு லைன், இந்த ரெண்டு லைனில் இந்த ஓட்டையில் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இங்கே நேராக வந்து இங்கேருந்து இப்படி வளைஞ்சு நமக்கு வரப்போகுது. அதை பாருங்கள். இப்போ நான் இங்கே போட்டு வந்துடுறேன். இதே மாதிரி தாங்க போட்டு வரணும். ரெண்டு லைன் கணக்கு வச்சு போட்டுகிட்டே வரணும். இப்போ நம்ம ரைட் சைடில் லெஃப்ட் சைடு கொண்டு வந்தோம் இல்லையா? இப்போ லெஃப்ட் சைட்லேருந்து நம்ம ரைட் சைடு கொண்டு வரணும். இதே மாதிரி தான் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வரணும். நான் கொஞ்சம் இந்த எண்டுக்கு வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த எண்டுக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு நாட் போட்டிருக்கு இல்லையா? அந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் வரணும். எப்படி பாருங்கள், இந்த கொண்டு வந்துட்டேங்கன்னா இப்போ இதுக்கு நடுவில் வரணும். இந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் வரலான்னு பார்க்கலாம். ரெண்டாவது ஒயர் வந்து உள்ளே இருக்கணும். இப்போ பாருங்கள், இதை எடுத்துக்கிறேன். இப்போது ரைட் சைடில் இருக்கிற ஒயரை பாருங்கள், இந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் இப்படி கொண்டு வரேன். கொண்டு வந்துட்டு பாருங்கள், இதுக்குள்ளே விட்றேன்.
உள்ள விட்டு எடுத்துக்கலாம். வந்துச்சு. இப்போ இந்த பக்கம் திருப்பி ரெண்டு இப்போ பாருங்கள், உள்ளே கொண்டு வந்துட்டேன். இப்போது ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் கொண்டு வரணும். கொண்டு வந்து ரெண்டாவது ஒயரு மேலே வைக்கணும், மூணாவது ஒயருக்கு கீழே, நாலாவது ஒயருக்கு மேலே, அஞ்சாவது ஒயருக்கு கீழே அப்படி வச்சு டைட் பிடிக்கணும். பாருங்க, டைட் பிடிச்சிச்சா? வீடியோக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இன்னும் ஒரு சுற்று நம்ம போட்டுட்டு அதோடு நம்ம சேர்த்து போடக்கூடாது, இந்த ஒயரை மட்டும் தான் போட்டுட்டு போகணும். இன்னும் ஒரு ஒயர் மட்டும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரை இப்படி இந்த ஓட்டைக்குள்ளே விட்டுறோம். விட்டு இந்த பக்கம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வரேன். ரெண்டாவது ஒயருக்கு மேலே வைக்கிறேன், மூணாவது ஒயருக்கு கீழே, நாலாவது ஒயருக்கு மேலே, அஞ்சாவது ஒயருக்கு கீழே. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இனி வந்து நம்ம கூடையோடு சேர்த்து போடக்கூடாது. இப்போது ஒயர் மட்டும்தான் நம்ம போட்டுகிட்டே வரணும். சுற்றி நம்ம போட்டுகிட்டே வந்து இங்கே வரும்போது மட்டும் நம்ம அப்படியே ஜாயின் பண்ணி இந்த இடத்துல போட்டு வரணும். இப்போ பாருங்கள், ஒயர் நான் இது ஒன்று மட்டும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஒயர் எடுக்கிறோமா? இப்போது அவ்வளோதான். இந்த ஒயரை வந்து இப்படி சுற்றி வரணும். எல்லா ஒயருக்கும் கீழே, இதை பாருங்கள், எல்லா ஒயருக்கும் கீழே கொண்டு வரேன். எல்லா ஒயருக்கும் கீழே கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்டு பாருங்கள், ரெண்டாவது ரெண்டுக்கும் ஃபஸ்ட்டுக்கும் ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வரேன். ரெண்டாவது ஒயருக்கு மேலே வைக்கிறேன், மூணாவது ஒயருக்கு கீழே வைக்கிறேன், நாலாவது ஒயருக்கு மேலே, அஞ்சாவது ஒயருக்கு கீழே. அவ்வளோதான். இப்போ வந்து நாம் வந்து அப்படியே போட்டுகிட்டே போக வேண்டியதுதான். இது வந்து கூட நிற்க மாட்டேங்குது, பெரிய கூடை இல்லையா, அதனால் இது சாஞ்சிட்டே இருக்குது. போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான். இனி வந்து அப்படியே போட்டுகிட்டே நம்ம அப்படியே ஒயரை மட்டும் நம்ம போட்டுகிட்டே வரணும். நான் ஒயர் மட்டும் போட்டுகிட்டே வந்துட்டு இங்கே எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஃபுல்லாக போட்டுட்டு வந்துட்டேன். நம்ம இங்கே இது வரைக்கும் நம்ம ஜாயிண்ட்டாக போட்டோம் இல்லையா, இப்போது நம்ம ஒயர்லேயே போட்டுட்டு வந்துட்டோம். ஒயர் மட்டும் நம்ம போட்டு வந்தாச்சு. இப்போது இங்கே ஜாயின் பண்ணணும். இப்போது இந்த ரெண்டு நாட்டு விட்டுருக்கோம் இல்லையா, இதில் நடுவில் கொண்டு வரணும். இப்படி நடுவில் இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த ரெண்டாவது ஹோலில், ஃபஸ்ட்டு ஹோல் ரெண்டாவது ஹோலில் இப்படியே வரணும். சுற்றி வந்து இங்கே வந்து நம்ம ஜாயின் பண்ணிடணும். இப்போ நான் இதை எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
இது மேலே இப்படி வச்சிடலாம். கரெக்டாக வைக்கணும், ஏன்னா திரும்ப போட்டு நம்ம பிரிச்சுட்டு போடணுன்னா கஷ்டம். அதனால் இப்படி கை வச்சு பாருங்கள், ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். இப்படி கரெக்டாக இருக்கணும். கொண்டு வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒயரை எடுக்கிறோம். எடுத்து இந்த ரெண்டாவது ஹோலில் இப்படி விட்டு அந்த பக்கமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்கமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு மேலே கீழே மேலே கீழே அப்படி வச்சுக்கணும். டைட் பிடிச்சிக்கலாம். இப்படி திருப்பி வச்சுக்கணும். இப்படி திருப்பி வச்சுட்டு இப்படி சென்டர் பண்ணி போடணும். இப்படி சென்டர் பண்ணி போடணும். டைட் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போது லெஃப்ட் சைட் பக்கம் திரும்பி கொண்டு வரோம். அதே ஹோல்லே விட்டுறோம். விட்டு இந்த பக்கம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரணும். இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு ரெண்டாவது ஒயருக்கு மேலே வைக்கிறோம். மூணாவது ஒயருக்கு கீழே, நாலாவது ஒயருக்கு மேலே, அஞ்சாவது ஒயருக்கு கீழே. அவ்வளோதான். இந்த மாதிரி தாங்க. இங்கே எப்படி போட்டோமோ நாம் இந்த ரெண்டாவது லைன் தான் கணக்கு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு லைன், ரெண்டாவது லைன், ரெண்டாவது லைனுக்கு வர அந்த ஹோலில் தான் விட்டு விட்டு, அந்த ஹோலில் தான் விட்டு விட்டு நம்ம போடணும். இப்படி போட்டுகிட்டே வந்துட்டு இங்கே அதே மாதிரி இங்கே போட்டு முடிக்கும்பொழுது இதை நம்ம கடைசியாக நம்ம எடுத்தோம் பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு அந்த ஹோலில் நம்ம விட்டு அந்த பக்கம் எடுத்துட்டு ஒரு நாட் போட்டுட்டு நம்ம சொருகி விட்டுடணும். அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இப்போது நான் போட்டுட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், நான் கைப்பிடியே போட்டு முடிச்சிட்டேன். அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நான் இதை சொருகிட்டேன், அதை நான் வீடியோ எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 5 ஒயர், அந்த பக்கம் 5 ஒயர் வரும் இல்லையா? அப்போது இந்த பக்கம் வர 5 ஒயரை வந்து நம்ம சென்டர் எங்கே ஆரம்பித்தோமோ அதே ஹோலில் அந்த 5 ஒயரையும் ஒரே ஹோலில் விட்டு பாருங்கள், இந்த பக்கம் எடுத்துட்டு நாட் போட்டால் வந்து அசிங்கமாக தெரியுது நமக்கு இந்த இடத்துல நாட் போட்டால். அதனால் நாட் போடக்கூடாது. இந்த பக்கம் 5 ஒயர் இருக்குது, அந்த பக்கம் 5 ஒயர் உள்ள இப்படி வந்துருச்சு இல்லையா, உள்ளே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம் இல்லையா. ரெண்டு ரெண்டு ஒயராக சொருகி விட்டாலும் விடலாம், இல்லை ஒன்று ஒன்றா சொருகி விட்டாலும் விடலாம். டைட்டாக சொருகி விடணும், அவ்வளோதான். ஃபுல்லாகவே எவ்வளோ ஒயர் வருதோ அவ்வளோ ஒயர் நம்ம ஃபுல்லாகவே சொருகி விட்டுடணும். அப்போ தான் ரொம்ப அழகாக நமக்கு நீட்டாக கிடைக்கும். பாருங்கள், முக்கியம் வந்து ரெண்டுமே கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், ரெண்டும் கரெக்டாக இருக்குது அளவு இந்த மாதிரி இருக்கணும். இது பெரிய பேக்குங்க. இது வந்து நான் அதுக்கு அடுத்து போட்ட பேக். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது வந்து 3 ரோல் கரெக்டாக 3 ரோல் ஆச்சு. இது வந்து 4 ரோல் கொஞ்சம் அதிகமாச்சு. ஆனால் இது 4 ரோல் கூட மாதிரியே இல்லைங்க. இது அவ்வளோ பெரிய கூடை. இது வந்து மார்க்கெட்டுக்கெல்லாம் கொண்டு போகவே முடியாது, அவ்வளோ பெருசு. ஏன்னா மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் தூக்கிட்டு வர முடியாது, அவ்வளோ பெரிய கூடை. பாருங்கள், ரெண்டுத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது பெரிய கூடை, இது எவ்வளோ பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதான் அதுக்காக தான் நான் காமிச்சேன்.
இந்த டிசைன் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் இதில் வீடியோ போட்டிருக்கேன், இந்த கூடை எப்படி போடணும் அப்படின்னு. இதை பாருங்கள், பார்த்து நீங்களும் இந்த கூடையை போடுங்க, ரொம்ப அழகாக வரும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.